வாடிய சவத்த உள்ளே ரொம்ப நாளாக ஒரு கவலை.
வாங்க, புள்ளைக்கு மூச்சு எப்படி போகுது, மூத்திரம் எப்படி போகுது?
என்னங்க பண்ற தம்பி? என்னடா பண்றீங்க?
நான் உக்காந்துக்கிருக்கேன்.
எங்க உட்காந்துட்டு இருக்கீங்க?
இடுப்புல.
யாரு இடுப்புல?
அடுப்புல.
டேய் டேய்,
ஏய்.
சப்பட்டா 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 சப்பட்டா.
வந்தோலே சப்போட்டா சப்போட்டா.
ஓய், 4 பேர் சும்மா இருக்கீங்களா? அண்ணன் சப்பட்டா, அண்ணன் சப்பட்டா, அண்ணன் சப்பட்டா வரம், கோழியா வரம், சப்பட்டா வரம், கோழியா வரம், சப்பட்டா வரம். நம்ம ஊர்ல தாயா கூட்டம்னா இன்னைக்கு தாயா உட்கார்ந்து இருக்குது. 2 மணிக்கு மேல ஏகப்பட்ட இடம் சொட்டியா போயிடும்.
தம்பி ஆசை, கோழி சப்போட்டையா இல்ல நீ சப்போட்டையாடா?
ஆனா இல்லன்னே பழைய வியாபாரக்காரு. ஒரு வியாபாரம் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் ஓட மாட்டேங்குது. நான் பழைய வியாபாரம் பார்க்கறாள். சப்பட்டா சப்பட்டா சிறுமலை சப்பட்டா தென்மலை சப்பட்டா சிறுமலை சப்பட்டா தென்மலை சப்பட்டா கோழி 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 கோழியா வர கோழியா வர சேவல் சேவலியா வர சேவலியா வாங்கம்மா வாங்கம்மா போனா வரது பொழுது மணி இன்னைக்கு போனா நாளைக்கு வராதம்மா வாங்கம்மா வாங்கம்மா கோழி வியாபாரம். என்ன இன்னைக்கு என்ன நாடகம்னு எங்களுக்கு தான் தெரியல. என்ன நாடகம்னு எங்களுக்கு தான் தெரியல.
என்ன வேலை தெரியாம தான் அவனை என்னகிட்டு இருக்கியா?
வெள்ளாப்புடே,
என்ன நாடகம்னு எங்களுக்கு தான் தெரியல.
சீராஞ்சோம சீராஞ்சோம வெள்ளாப்புடு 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 வெள்ளாப்புடு, நாட்டு புட்டு மலை புட்டு காட்டு புட்டு மலை புட்டு வெள்ளாப்புடு.
இல்ல என்ன நாடகம் பார்க்க நீ வந்து அப்போ என்ன நாடகம்னு உனக்கும் தெரியல. நீனு வந்து இன்ன வரையும் பார்த்துக்கிட்டு இருந்துக்க. அப்புறம் நீ தான் நல்ல மனுஷன். சப்பட்டா சப்பட்டா சப்பட்டா
சீராஞ்சோம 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 வெள்ளாப்புட்டு வெள்ளாப்புட்டு நாட்டு புட்டு மலை புட்டு வெள்ளாப்புட்டு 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 நாட்டு புட்டு மலை புட்டு.
சப்பட்டா சப்பட்டா சிறுமலை சப்பட்டா தெருமலை சப்பட்டா சிறுமலை சப்பட்டா. இங்க பாரு, வியாபாரத்தை கெடுக்காதீங்க. நான் முதல்ல வியாபாரம்
நீங்க வியாபாரத்தை கெடுக்காதீங்க.
ஆஹா ஆஹா ஆஹா
நான் வந்து மரியாதை வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு போயிருங்க சொல்லிட்டேன். ஆமா, நான் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன், நீங்க வியாபாரத்தை கெடுக்காதீங்க.
நான் வியாபாரம் பார்த்து வியாபாரத்தை கெடுக்காதீங்க. இங்க பாரு, முதல்ல நான் தான் வந்திருக்கிறேன்.
முதல்ல நான் தான் வந்தேன்.
ஏய், நான் பழைய வியாபாரக்காரன்.
டேய், கோழியை வச்சுட்டு பழைய வியாபாரங்கிற முண்டம்.
என்ன அம்மா, நான் சப்போட்டா வியாபாரம், கோழி வியாபாரம், பழைய வியாபாரக்காரம்மா.
நீங்க நல்லா செய்வீங்களோ?
நல்லா செய்வேன். நான் பெரிய, ரொம்ப பெரிய வியாபாரத்தம்மா.
என்ன செய்வீங்க? இங்க இருங்க, நான் தான் இடத்துக்கு முதல்ல வியாபாரத்துக்கு வந்தேன்.
என்ன
நீங்க வாட்டுக்கு வள வளன்னு பேசிட்டு இருக்காதீங்க, வியாபாரத்தை கெடுக்காதீங்க.
இங்க பாரு, எனக்கு வள வள
சீரா ஜோபு வெள்ளை புட்டு வெள்ளை புட்டு வெள்ளை புட்டு நாட்டு புட்டு மலை புட்டு வெள்ளை புட்டு.
ஏ நல்ல முடியாது.
ஏய், வெள்ளை பூண்டியா?
இல்ல நல்லா பூண்டான்னு கேட்டம்மா, நல்லா பூண்டான்னு கேட்டேன். இங்க பாரு, வியாபாரத்தை கெடுக்காதீங்க.
ஆஹா
எனக்கு ரொம்ப பொள்ளாச்சியில ரொம்ப கோவம் வரும்.
இங்க இருங்க, எனக்கு உடுமலைப்பேட்டையில கோவம் வரும்.
போடுறா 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 போடுறா.
இங்க பாரு, பொம்பளை புள்ள பொறுமை.
என்ன பண்ணுவ? என்ன?
அடிச்சுக்காம அடிச்சுக்காம அடிச்சுக்காம. டேய் ஆசை,
என் மண்டை மசர புடிக்கிட்ட புள்ள, மண்டை மசர போனா போயிட்டு போகுது.
டே டே ஆசை, அந்த புள்ள மண்டை மசுரை புடிக்கிருச்சு.
அட போடா புண்ணாக்கு.
அந்த புள்ள விட்டு பின்னாடி மசுருனே, பின்னாடி மசுரு, பின்னாடி நீல மசுருது. இந்த ஒன்று ரெண்டு படுத்துக்கலாம், கொஞ்சம் எழுப்பிடுத்தா. கருப்பசாமி எங்கிருந்து வர போறாங்க. எந்திரி எந்திரி கருப்பசாமி வர போகுது. எந்திரி தீப்பந்தோட ஆடி வர போறாங்க இப்போதைக்கு. இங்க பாரு,
ஏங்க, நான் தாங்க முதல்ல வியாபாரத்துக்கு வந்தேன். நான் தாங்க வியாபாரம் பார்க்கணும்.
நான் தான் வியாபாரம் பார்த்துருக்கிறேமா.
நான் தான் வியாபாரம் பார்ப்பேன்.
வியாபாரத்தை கெடுக்காதீங்க.
நீங்க வியாபாரத்தை இருக்காதீங்க.
ஒரு பொம்பளை பிள்ளை முதல்ல பொறுமை.
ஒரு ஆம்பளைக்கு தன்னடக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி பேசணுங்கிறத முதல்ல மரியாதையா தெரிஞ்சு வச்சுக்கணும். நான் வியாபாரம் பார்க்க வந்த இடத்துல நீங்க அனாவசியமா வியாபாரம் பார்க்காதீங்க.
இங்க பாரு, இங்க
நான் தான் முதல்ல வியாபாரம் பார்ப்பேன். அதனால என்னோட வியாபாரம் தான் முதல்ல இருக்கணும். நீங்க என்ன பேச வந்தீங்களோ அதை பேசுங்க.
வியாபாரத்தை முதல்ல
அதை விட்டுட்டு வளவலன்னா என்ன பேசிட்டு இருக்காதீங்க. நான் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்ல, நீங்க வியாபாரம் பார்க்க வேண்டியதானே. அதை விட்டு போட்டு நீங்க விட்டு கேட்ட வளவலன்னு பேசிட்டு இருக்கிறேன் எப்படிங்க?
அட வியாபாரத்தை அட இருமா
நீங்க வியாபாரம் தாங்க பாக்குறீங்க. நான் இல்லை நான் சொன்னேன். நீங்க வியாபாரம் பாருங்கங்க, நான் வேணானே சொல்லல.
என்னடா கிரக மசிரா இருக்கும் இருக்குது, பெரிய மீசா இருக்கும் இருக்குது.
நான் என்ன சொன்னேன்?
என்ன?
நீங்களும் வியாபாரத்துக்கு வந்திருக்கீங்க, நானும் வியாபாரத்துக்கு வந்திருக்கேன்.
சரி சரி,
ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரம் பண்றது நல்லது. நீங்க பாட்டுக்கு என்ன பேச விடாம பேசிட்டே இருந்தீங்கன்னா நான் எப்படி பேசுறது?
கண்டிப்பா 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 ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரம் பார்க்கறோம்.
நானும் சொல்லிட்டே இருக்கேன் வந்ததுல இருந்து நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்க.
அத
நானே பேசிட்டு தான் நல்லாவா இருக்கும். ஒரு பொம்பளை பிள்ளை எவ்வளவு நேரம் வந்ததுல இருந்தே பேசிட்டு இருக்க முடியும்?
ஒரு
எனக்கு தொண்டை தண்ணி போகுதா இல்லையா? நான் எவ்வளவு நேரம் தான் கத்திட்டு இருக்க முடியும்?
ஒரு
சாப்பிட்டதே முட்டு உண்டு சோறு, அதுக்கு நான் இவ்வளவு தூரம் கத்துனா இது அடுக்குமா?
ஹலோ, கொஞ்சம் பேசிக்கலாமா?
நீங்க பேசணுமா?
நான் பேசிக்கலாமா?
அப்ப நான் என்ன ஹேருக்கு வந்தேன்?
இல்லம்மா, நான் கொஞ்சம் மூணு மைக்கு பாட்டு கொடுத்தாங்க.
நீ பேசணும்னா நான் என்னத்துக்கு வந்தேன்? என்ன மூணு மடக்கு மூணாவ இல்ல என்ன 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 என்ன
நானும் இப்ப ஏறி பாரு, இப்ப ஏறி பாரு.
கோகிலா நீ தாவுடா. கோகிலா தாவு. போச்சு போச்சு போ போ போ. ஆஹா.
என்ன ஏறிட்டு என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? ஏறிட்டு என்ன பண்ணுவ? என்ன
டேய் ரெண்டு பேரும் மிலிட்டரிக்கு செலெக்ஷன் போயிருக்காங்கடா.
என்ன பண்ணுவ?
கோகிலா குஞ்சு போச்சு. கோகிலா குஞ்சு, கோழி குஞ்சு, கோழி குஞ்சு, கோழி குஞ்சு இருக்கு பக்கத்துல. எங்கடா கோழி குஞ்சா காணா?
கோழி குஞ்சங்கயா? கோழி குஞ்சங்கயா?
இது என்ன பசிக்கு ராடா எப்படி தான் முக்கிற?
ஏய் கோழி குஞ்சங்க
அம்மா, அதை நம்பி பல பேருக்கு குடும்பம் இருக்குதுடா.
தெரியுதா நம்பியா?
ஆமாடா, பல குடும்பம் இருக்குது, வச்சுடாதடா.
இந்த இம்புட்டுக்கான வச்சுக்கிட்டு நீ இந்த எத்தனை குடும்பத்தை கெடுப்ப?
பல குடும்பம் இருக்குது.
ஏமாமா இந்த இம்புட்டுக்கான வச்சுக்கிட்டு நீ எத்தனை குடும்பத்தை கெடுப்ப?
போய் மணி என்ன
ஏ நீ வழியில கத்தலடா, எனக்கு தெரியும்டா, நீ நடிக்கிற.
கெடுப்ப.
நானும் சம்பாரிச்சு பார்க்க முடியல என்னால.
எத்தனை குடும்பத்தையா கெடுப்ப?
இது என்னத்த போட்டு தெளியா போட்டு இந்த தெளிக்கிற.
அட்டுங்கோப்பால போட்டேன்னு.
ஏய் ஏய் இவரு பொம்பளை பிள்ளைங்க.
எந்திரி எந்திரி எந்திரிக்க வா.
ஏய் மச்ச, ஏய் மண்டை மச்ச பிடிக்காரு.
நீ பேசு பேசு, நீ பேசு, நீ பேசு, நீ என்ன பேச வந்தியா பேசு, நீ பேச வந்ததை பேசு, எவ்வளவு நேரம் பேசுவியா பேசு.
ஒரு ஒரு கொஞ்சம் பொறுமையா இருமா.
நீ சரியான ஆள் பேசியா, நீ சரியான ஆம்பளை பேசியா பாக்குறேன், நீ பேசியா பாக்குறேன், உம்மால பேசியா.
ஒரு ஒரு
எப்ப பேசுவ? எப்ப பேசுவ?
எங்கத்தான் பேச விட்ட?
பேசு பேசு பேசு.
இது உனக்கு மூணு மைக்கு போட்டு எனக்கு ஒரு மைக்கு கொடு.
நீ தைரியமான ஆளாச்சு பேசு, நீ பேசு பாக்குறேன்.
ஒரு ரக புஞ்சியா இருக்கும் பறக்குதுடா அது.
நீ எப்ப தாயா பேசுவ?
நீ எப்ப பேச விடுவ?
நீ பேசியா பாக்குற, நீ பேசியா. உனக்கு மட்டும் தான் தெரியுமா? உனக்கு மட்டும் தான் தெரியுமா?
அந்த மைக்ல எடுத்து வச்சு விடு.
இந்த மைக்கெல்லாம் எடுத்து வைனே.
மைக்ல எடுத்து வச்சு விடு பேசாம.
ஆளை முகரை மூஞ்சி பாரு, வந்துட்ட நாடகத்துக்கு இழுத்து போன பையன்.
ஒரு பொம்பளை பிள்ளை எவ்வளவு பொறுமையா
ஏய் பொம்பளை பிள்ளை தான் சந்தேகம் உனக்கு? பொம்பளை எல்லாரும் உனக்கு சந்தேகம் இருக்கா?
வாரா ஓ ஓன்னு கத்திருக்கம். நானு போனா போது பொம்பளை பிள்ளை சின்ன பிள்ளை ஏதோ ஓட்டுல ஆடுறா பாரு, பார்த்துட்டு என்ன சரிக்க ஓ மாட்டேன் இருக்கிறேன், நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். ஒரு குடும்ப குத்தம் பொம்பளை பிள்ளை எப்படி பேசணும் அப்படி பேசணும், ஓ மாட்டேன் இருக்க, ஓ மாட்டேன் இருக்க. இப்ப பேசி பாரு. ஏன்னா உனக்கு மட்டும் தான் பேசுறேன், பேசி பாரு வேணா.
உனக்கு தான் பேச தெரியுமா? பேசு பேசு.
நானும் போனா போது சின்ன பிள்ளை ரோட்ல ஆடுறா பாரு, ஏதோ வியாபாரத்தை வந்தமா பார்த்தமா போனமான்னு பேசிட்டு இருக்காம ஓ மாட்டுக்கு தாண்டா ஓ மாட்டுக்கிற ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்த பழகு.
சர்த்தா போனா போதா ஆம்பளை பையன் வந்துட்டா நாடகத்துக்கு வந்துட்டா என்ன நம்பி வந்துட்டா அதனால நானும் போனா போதுன்னு பொறுமையா பேசுறேன். நீங்க உங்க பேசிட்டா என்னத்த பேசுற ஏது பேசுற?
ஒரு குடும்ப குத்தோல கட்டுற பொம்பளை பிள்ளை எப்படி பேசணும் அப்படி பேச பழகு.
நீங்க பேசாம என்னைய பேச சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு பொம்பளை பிள்ளை எவ்வளவு நேரத்தை கத்திட்டே இருப்பா?
அடி லூசு. இது யாரா எருது குட்டி மாதிரி வர்றது? ஆனா வந்து சிக்கிறா பாரு எங்களுக்குன்னு. இங்காரு ஏய் கார்த்தி கார்த்தி பொறுமையா உனக்காரு உனக்கு
நோய் எப்படி என்ன
உன்னை நல்லா பொறுமையா பேசிட்டு இருக்கிறேன். ஏய் உனக்கு தாயா பெருசு, உனக்கு தான் பெருசு. நானும் என்ன மட்டும் பார்த்தேன். இப்ப என்னமா நடிகை நீ என்னங்கிற?
இங்க வருங்க. நீங்க என்ன, நீங்க யாருங்க? நீ என்னங்கிற?
அப்ப எல்லாமே செஞ்சா செய்வியா?
நான் என்ன செஞ்சாலும் நான் செய்வேன்.
அப்ப இந்த வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறேன், நான் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறேன்.
வியாபாரம் நான் பார்ப்பேன், நானே வியாபாரம் பார்ப்பேன்.
அப்ப நான் முதல்ல போடுவேங்கிறேன்.
நான் தான் முதல்ல போடுவேன்.
ஏமாடிச்சு எனக்கு என்னைக்குமே ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பழக்கமா? என்னைக்குமே ஆம்பளை தான் மேலே தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க.
இங்க பாருங்க, ஆண்களுக்கு மரியாதை கொடுக்கறதுல என்ன மாதிரி ஒரு பொம்பளை புள்ள இந்த தமிழ்நாட்டுல
என்ன ஆம்பளை தான் மேல. ஏய் என்ன தமிழ்நாட்டுல போட்டு கிழிக்கிது போட்டுக்கிட்டு ஆம்பளை மேல என்னைக்கு என்ன?
மாமா இங்க பாருங்க, தப்பா தவறா பேசாதீங்க.
சரி,
ஒரு பொம்பளை பிள்ளை தமிழ்நாட்டு கலாச்சாரம்ல ஒரு பொம்பளை பிள்ளை சொல்றேன், என்னை மாதிரி ஒருத்தருக்கு மரியாதை கொடுக்க யாராலுமே முடியாது.
ரொம்ப சூப்பர்ரா. நல்ல நல்ல மரியாதை கொடுப்பேன் நீ, நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
என்னண்ணே?
நல்ல மரியாதை கொடுப்பேன்.
ஏ நான் தாயா மேல ஓரா லூசு மேல, நான் தான் மேல.
புல்லு புல்லு லூசு முட்டை கொடுத்து போடுவேன். என்னைக்கு நாள் எனக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு.
எனக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு,
ஏ மிருதங்கார மணி, ஏ எங்களுக்கு தான் பெருசு, எங்களுக்கு தான் பெருசு.
எனக்கு தான் பெருசு.
என்ன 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 எந்த வகையில் பெருசுங்கிற?
நீ என்ன வேலை பெருசுங்கிற?
நாடுனா பாடுனா ஓடுனா உக்காந்தா செஞ்சா தொழில் செஞ்சாமா பாத்துருவோமா பாப்பமா?
நான் ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன், உட்காருவேன். என்ன செஞ்சா நல்லபடியா பாத்துருவோமா? பாப்போமா?
ஏ ஒன்னு அக்கணும் இன்னையோட பொக்கணும்.
இல்ல உம்மால
அவ லூசு முட்டை அவ கிடைச்ச நேரம் கொண்டிருப்பேன். அவ பாட்டு போய் தொட்டு வீட்டுல படுத்து கிடக்குறா.
செல்லாக்கு.
நம்ம வர்ற பாடு இங்க பெரும்பாடா இருக்குது.
மணிக்கு அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடிய ரோசாப்பு சேலக்காரி,
அடி ரோசாப்பு சேலக்காரி,
நான் நிக்கட்டுமா போகட்டுமா?
நான் நிக்கட்டுமா போகட்டுமா?
இன்னொரு அரை மணி நேரம், இன்னொரு அரை மணி நேரம், அவ்வளவுதான்.
இப்ப தாண்டா வாயே துறக்கிறான். பேசுறா பேசு.
காமராசு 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 கடைசியில அடி என்னை எதிர்த்து நிக்கிற இவன் செவத்த குட்டி சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு அம்மா தாப்பு சந்தர் குத்தி மயிலாட வந்தாளா.
ஏ காமராஜ், எக்ஸ்கியூஸ் மீ, இது யாரு?
ஏடா அவனுக்கு பழம் அத்தை தண்டி இருக்கு.
அவன் பிள்ளத்தை அவனை சும்பிட்டு கிடக்குறான் பாரு. ஆனா எங்க போனாலும் ஒருத்தன் வினைக்கு வந்துகிட்டே இருப்பிய. என்னடா
எனக்கு பொண்ணு பார்க்க சொன்னா நீ என்ன பார்த்து திர்றா? உனக்கு
உனக்கு பொண்ணு பார்க்கணுமா?
ஆ
டேய் இருமா, உனக்கு பொண்ணு பார்க்கணுமா?
அம்மா டே டே டே
என்னடா ஒன்னே கால் தான் இருக்கிற, உனக்கு பொண்ணு பார்க்கணுங்கிற?
நான் யாருன்னு தெரியுமா? சு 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 சூறாவளிடா.
ஏய் நல்ல அம்மா நல்லா பரவாயில்லடா. என்ன பழம் சாப்பிட்றாயா?
ஏ வாழைப்பழம் நல்லா இருக்குடா.
நல்ல நல்ல
டேஸ்டா.
டேய் டேய், அந்த பழத்தை அவருக்கு கொடு, உன் பழத்தை அவருக்கு
போய்.
நான் எப்படி தெரியுமா இருந்தேன்?
குடுறானா இங்கே தின்னுட்டுறேன் பாத்தியா?
இது விட
ஏய் அவன் ராவரே முண்டைய போட்டுக்கிட்டு எங்கடா கிடக்குதுன்னு. சரி இரு.
சக்தி அவனுக்கு.
ஓ சத்து வாங்குது. இப்ப உனக்கு என்னடா வேணும்ப்பா?
அவன் பொண்டாட்டியான
உனக்கு பொண்டாட்டி வேணுமா? டேய் உனக்கு பொண்டாட்டி வேணுமா ஐயா? பொண்டாட்டி வேணும், நாலு பேர்த்த புடிச்சுக்கிட்டு யோசனை கேட்கணும்டா.
ஏய்யோ, எல்லாத்துக்கும் பொண்டாட்டி விடுற வேலை தான் பாக்குறியா நீ?
என்ன
அட வெக்கம் கட்ட பயல.
அந்த உனக்கு தெரியாதா?
ஏய் உன்னை வெக்கங்கிட்ட பயந்தது.
ஐயப்பன் கோயிலுக்கு மாலை ஓட்டு என்ன வேலை பார்த்தீங்க?
ஆமா அவ்வளவுதான். அப்புறம் என்ன வேலை பார்க்க சொல்ற? சித்தடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மாத்தாப்ப சந்தர் ஊத்தி மயிலாட வந்தாளா. ஆனா நீ ஒரு ஆளு தாத்தா பச்சை கிளி மாதிரி ஆடுற. நீ சும்மா சீட்டு பச்சை கிளி கொத்தி எடுக்கும் பாரு, சீட்டு படக்கு படக்குன்னு எடுக்கும் பாரு, அது மாதிரி சும்மா கொத்தி கொத்தி ஆடுற. அடி வாடிய சவத்த புள்ளே ரொம்ப நாளாக, வாடிய சவத்த புள்ளே ரொம்ப நாளாக உறக்கவல்லே.
அடி என் கருத்த புள்ளே, அடி வாடி என் செவத்த புள்ளே, ரெண்டு நாளாக ஒரு கவலே.
சுண்ணாம்ப தின்னி எங்கடா வர?
என் புதுசாரிக்கு
பொம்பளை சொக்கு கேக்குது, பொம்பளை சொக்கு.
கெடுத்துட்டாயா?
நேத்து வந்த பையன் செவுத்துல அடிச்சு அடைச்சிக்கிட்டான்டா.
அப்பவே சொன்னேன் இங்க வராதடா பள்ளிக்கூடத்து போடானா கேட்கிறானா லூசு புண்ணாக்கு. மருமே அப்பப்ப மயனுக்கு வர்றேன், அப்பப்ப பங்காளிக்கு சகலைக்கு வருவேன். சகல வா சகல, வா வா சகல,
இன்ன வரைக்கும் தம்பின்ற அப்புறம் சகலன்ற.
மாப்பிள்ளைன்னு சொல்றா. வா சகல, இப்போ உனக்கு என்ன செய்யணும்? இப்போ இந்த பிள்ளை கூட ஏதாவது செய்யறியா? என்ன போட்டு இழுத்துட்டு கிடக்குறியா?
அது ஒண்ணும் இல்ல.
ஏய், இந்த புள்ள கூட செய்யறியானா இந்த புள்ள என்ன நீ என்ன விலைக்கு கொடுத்து வாங்கிட்டு வந்தியா?
இல்லம்மா தொழிலுமா தொழில் எங்கேயா போற குத்துறேன்.
தொழிலு தொழிலு.
அடி வாடிய சவத்த புள்ளே ரொம்ப நாளாக ஒரு கவலை.
வாங்க, பிள்ளைக்கு மூச்சு எப்படி போகுது, மூத்திரம் எப்படி போகுது?
என்னங்க பண்ற தம்பி? என்னடா பண்றீங்க?
நான் உக்காந்துக்கிருக்கேன் இடுப்புல அடுப்புல.
எங்க உக்காந்துட்டு இருக்கீங்க? யாரு இடுப்புல? டேய் டேய்
டேய் என்னடா ரொம்ப கரண்ட் போய் வர யாரும் ஏறிட்டு கிடக்குற?
ஜெனரேட்டரா?
ஜெனரேட்டரா போட்டு போட்டு இழுத்து விடுறா.
ஏய், இடுப்பு வலிக்குதியா?
பிள்ளைய பால்வாடி கூட்டி போங்க.
இடுப்பு வலிக்குதியா?
இடுப்பு வலிக்குதா?
உனக்கு இடுப்பு வலி. அந்த பிள்ளைக்கு இங்க இடுப்பு வலி வந்துருச்சு.
ஏய் வேணாண்டா
அந்த பிள்ளைக்கு இடுப்பு வலி.
அத்தாடி.
கஜா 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 கஜா.
கஜா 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 கஜா. அந்த பிள்ளைக்கு இடுப்பு வலி.
டே ஆசா கஜா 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 கஜா.
கஜா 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 கஜா. அடி எத்தனை மணிக்கு ஒண்ணு வர சொன்னடி, எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
டே இவன் என்ன நினைச்ச?
பாரு
பிரேக் டான்ஸ் ஆடுவான் பாரு இப்ப என் தம்பி.
ஓகே ஓகே.
பிரேக் டான்ஸ் ஆடுவான் பாக்குறியா?
பாரு ஆடுறத.
ஏய் சொல்லு சரி ப்ரோ.
ஆ
Okay bro.
ஏ பார்த்து நின்றாள்னா புளிச்சு புளிச்சு புளிச்சுன்னு
ஓகே ப்ரோ.
ஏய் ஏய் ஏய், என்ன வேலை பண்ற?
துப்பிடுவான் மூஞ்சில.
கடைசியில காம்பு தாண்டா மிச்சம் உனக்கு. அடி வாகானே ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்.
இது என்னது?
சூச்சு கொடுக்குற கப்பு
இருயா.
பூசி முட்டை எதுல வச்சாங்க நாயடிய?
என் வீட்டை எத்தனை பேரா வச்சு விளையாடுவிய?
டேய் டேய், இவன் கொக்கி மரத்துல ஏறி இல்ல லைன் போறதுலயே குறியா இருக்கிற ஐயா. டேய் டேய் டேய், நீ என்னடா மரத்துல ஏறி லைன் போறதே குறியா
ஏய்,
யோ
இருக்கிற?
அடுத்தாட பெட்டிக்கார மேலதான்டா ஏறணும்.
யோ,
அட லூசு
அட குருட்டு புண்ணாக்கு,
ஏய், அட குருட்டு.
என்னம்மா?
அட குருட்டு புண்ணாக்கு, இந்த சூத்துவத்திய கூட்டிட்டு வந்து என் இடுப்பை உடைக்கிறியடா பாய் பேல.
டேய் ஆசை, இவன் பிரேக் டான்ஸ் ஆட விளாட அந்த புள்ள இடுப்புல ஏறி ஆட வந்திருக்கான்டா.
அண்ணே, இவன் தண்ணி மரம் யாரால பிறக்குதுப்பா, தண்ணி மரம் யாரால பிறக்குது? இதுல லைன் போட வந்திருக்கிறது. அடிவாகான ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்,
ஏ வாயானே ஆலமரம் ஆலமரம் அம்மா ஆலமரம்.
கடலை கொல்ல ஓரத்தில, கடலை கொல்ல ஓரத்தில, கடலை கொல்ல ஓரத்தில இன்னைக்கு கடப்பிரா ரெண்டு நிக்க.
என்னது காடை
புறா புறா புறா, காட புறா.
அப்படி சொல்றா? ஏ உனக்கு மொட்டை கடை ஆசை.
அது அப்பப்ப வந்துருது, நான் என்ன பண்றது? அந்த கடை புறா கலஞ்சோடனே
அந்த காடை பூரா தொலைஞ்சோடானே
கலங்குதம்மா ஏ மனசே.
ஆசை.
அப்படி வாடே. அந்த கடலை கொல்ல ஓரத்தில காட புறா ரெண்டு நிக்க.
அந்த கடைக்குள்ள ஓரத்திலே காட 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 பூரா காட பூரா காட பூரா ரெண்டு நிக்க.
நீ என்ன சரக்கு ஓட்டுற? நல்ல பிரேக், நல்ல பிரேக். அந்த கடலை கொல்ல ஓரத்தில காட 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 காடை காடை
நேற்று தான் சாப்பிட்டேன், இன்னைக்கு சாப்பிடல.
நல்ல வருஷம்
நல்லா இருந்துச்சு.
ஆசை.
அண்ணே. ஓய் ஓய், என்னடா வாடா போடாங்க.
என்னடா?
சரி ஏதாச்சும் அண்ணேன்னு சொல்றா.
ஏய், அப்பா தான் என்ன அந்த பிள்ளையோட இருக்கும்போது மாப்பிள்ளை சகலண்டா.
அண்ணே சரிடா, நீ ஏதோ அடுத்த வருஷம் கை கட்ட வச்சிருவாடா.
ஆ
அந்த கடலை கொல்ல ஓரத்திலே
ஏய், ரெண்டு பேரும் என்னடா பண்றீங்க?
லூசு நல்லா இங்க பிடி கொடுக்கணும் ஆட்டுறா நீ.
லூசு புண்ணாக்கு, நீ என்னடா பண்ற?
அந்த புள்ளி ஆட்ட சொல்றா. சரி
ஏ ஆசை, ட்ரைனிங் நல்லா கொடுத்துருக்கடா.
அண்ணே
இங்க வாடா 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 வாடா, இங்க வாடா வாடா வாடா. நல்லடா நல்லடா, சூப்பர்ரா சூப்பர்ரா. நல்லா இதே மாதிரி ட்ரைனிங் கொடுத்து வளர்க்கணும்.
ஏ என்னப்பா ரெண்டு பேரும் கையடிக்கிறீங்க?
அவன் ஒன்ஸ் மோர் கப்ளிங் தான் போட பார்க்குறேன்.
ஏய் ஏய்,
நாங்க ரெண்டு பேரும் உன்னைய பார்த்தா கை தான் அடிக்க முடியும்.
போய் நாங்கள் என்ன செய்யறது, எங்களுக்கு வாங்கிட்டு தான் கை தான் அப்புறம் கஜா கஜா தான்.
நல்லா அடிங்க.
கச்சா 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 கச்சா.
அந்த கடலை கொல்ல
வா, நம்ம ரெண்டு கை அடிப்போம். வா கோகிலா.
அந்த சோழ கொல்ல ஓரத்தில சோடி பூரா ரெண்டு நிக்க. கை வீசமா கை வீசு கடைக்கு போறான்.
போடா போடா,
இங்க வாடா. ஏய் நல்லா விடுக்கு விடுக்குன்னு ஆட்டு. அந்த பிள்ளை எப்படி போட்டு குண்டிய கிடுக்குன்னு ஆட்டுது.
எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியும் ஷூ சுப்பிரமணி மயங்கரானா இல்ல வேற மாதிரி என்ன சொல்ற?
சுப்பிரமணி மணி புண்ணாக்கு.
ஏ கரலடா டே.
நல்லா நல்லா புண்ணாக்குன்னு சொல்ல. அந்த சோழ கொல்ல ஓரத்தில சோடி பூரா ரெண்டு நிக்க.
என்னடா சோளக்குள்ள சோளக்குள்ளன்ற ட்ரெண்டிங் பாட்டை பாடுறா.
வேற என்னடா வரணும் இப்ப நீ பாடுறா.
நீ பாடுன வயசுக்கு மூத்த வந்தே பாடுன, அப்ப நீ தான் பாடுன, நீ தானே பாடுன.
இல்லடா நீ ட்ரெண்டிங் பாட்டு நீ பாடுறா. அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் வாடி புதுக்கோட்டை வீதியில தாண்டி.
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் ஓடி புதுக்கோட்டை போயிடா தாண்டி.
சே நீ குருத்துறவன் செய்ய மாட்டாடா.
எங்கடா அங்கிட்ட ஒரே வேற காணோம்.
ஏ குருத்துறவன் செய்ய மாட்டேன்.
அங்கே எங்கே ஒரு வாழைப்பழம் தொங்க விட்டுருந்தேன் காணா தின்னு ஊட்டியோ.
உள்ள வச்சு லவக்கன்னு வச்சு பிணைச்சுட்டு படுது.
ஏ ஆசை தாவுனா கரலாயிருச்சுடா.
ஓய் அழைச்சே உள்ள மதி அந்த சோழ கொல்ல ஓரத்து
ஏய் அவன் இப்பதானே சொல்ல ட்ரெண்டிங் பாட்டு பாடுறான்னு.
இப்பதான்டா சொன்னேன்.
அப்படியே அடியே அடியே இவள.
எவ்வளோ எவ்வளோ உம்மால.
நாளைக்கு எவ்வளவு தெரியல,
என்ன கொம்மாலையா? டேய் என்னடா ஆசை, நல்லா பாடம் கத்துருக்கடா.
நாளைக்கு எவ்வளோ எவ்வளோ. அப்ப அந்த பாட்டு பிடிக்கலையா?
ஏய் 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 அது எனக்கு பிடிக்கல.
என்ன மிஞ்சி போன? இல்ல மிஞ்சி போனா நீ என்ன வருவிய? மிஞ்சி போன ஓ போடுவாங்கிறீங்களா? உங்க தில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்கு.
தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
போடா, அதை வாங்கடா முதல்ல. அடுத்த வருஷம் எங்களை கை கட்ட வச்சிருவேன். அடுத்த வருஷம் நாங்க எங்கிட்ட கை கட்டி நிக்க. நன்றி சொல்றா ஐயாவுக்கு.
எனக்கு 100 ரூபாய் பரிசாக அளித்த அந்த ஐயா, அந்த அண்ணாவிற்கு என சார்பாகவும் நாட நடிகர் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்படி கொஞ்சம் படத்தை கொஞ்சம் எழுப்பிடுமா, கொஞ்சம் சின்ன பிள்ளைங்களை கொஞ்சம் எழுப்பிட்டுருங்க. கருப்பசாமி அங்கிருந்து ஆடி வரப்போது சின்ன கருப்பெரிய பாடி வர போறாங்க.
என்ன பாட்டு பாடுற? ஆயா ஆயா
கருப்பசாமி ஆடி வரும்போது யாரை தூங்கக்கூடாது ஒரு ஐதீகம். அப்படியே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் எல்லாம் இப்படியே எழுப்பி கொஞ்சம் எல்லாம் எழுப்பிடுங்க, கொஞ்சம் எல்லாம் எழுப்பிடு, எல்லாத்தையும் எழுதி எழுப்பிடு. அப்படியே உட்காரு, எந்திரிக்க, அப்படியே உட்காரு. சாமி வந்த போது எந்திரிச்சுக்கலாம், உட்காருங்க. இந்த படத்துக்குள்ள இப்படி காலைல வந்து தீபம் தாடி போய் சாமி வந்து ஆடுவாங்க. கருப்பசாமி அருவாளில் ஏறி நின்று காவியெல்லாம் குடிக்கும், கோழியெல்லாம் இன்னைக்கு கோழி ரெண்டு கருப்பசாமி கோழி திங்கும். விழா கமிட்டியாளர்கள் முக்கியஸ்தர்கள் இந்த சாமி பின்னாடி ஒரு 10 பேர் பின்னாடி போங்கண்ணே. சாமியெல்லாம் பிடிக்கணும், கொஞ்சம் பின்னாடி போங்கண்ணே. இதை நல்லா வேறு பரிய நல்லா வாரிய. உங்களை பார்த்தோன்னே எனக்கு வந்துருச்சு காதல்.
என்னது மூத்தரமா? வந்த காதுல சொல்லுங்க.
அது தெம்மாங்க காதல்.
ஏய், என்ன அதுக்குள்ள காதல்ன்ட்ட?
நம்ம இன்னைக்கு காதல் ஒரே காதல் தான்டா, ஒரே காதல்.
எனக்கு அடுத்துதான்டா நீ.
எப்படிமா இருக்கணும் போடுமா இன்னைக்கு?
ஆ ஆ
ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் முழிச்சேன், ராப்பகலா கண் முழிச்சேன். ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் முழிச்சேன், ராப்பகலா கண் முழிச்சேன். ராணி ஒண்ணு கை பிடிச்சேன், ராப்பகலா கண் முழிச்சேன், ராணி ஒண்ணு கை பிடிச்சேன். மஞ்ச சேவந்தி பூவா மன்னார் குடியில் புத்த பூவா,
மஞ்ச செவந்தி போவா மன்னார் குடியில் புத்த போவா.
மஞ்ச சேவந்தி பூவா மன்னார் கூடையில் பூத்த பூவா, மன்னார் குடிக்கு போகி வந்தேன் மறிக்கொழுந்தே வாங்கி வந்தேன், மன்னார் குடிக்கு போகி வந்தேன் மறிக்கொழுந்தே வாங்கி வந்தேன்.
மன்னார் குடிக்கு போய் வந்து மறி கொழுந்து வாங்கி வந்து.
ராசாத்தி ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் முழிச்சேன், ராப்பகலா கண் முழிச்சேன், ராணி ஒன்ன கைப்பிடிச்சேன். சித்திர மாசத்தில திருவாரூர் தேரோட்டம், சித்திர மாசத்தில திருவாரூர் தேரோட்டம், திருவாரூர் தேரோட்டம், தேனே உன்மேல் கண்ணோட்டம், திருவாரூர் தேரோட்டம், தேனே உன்மேல் கண்ணோட்டம். ராசாத்தி ராசாத்தி
ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் முழிச்சேன்.
ராப்பகலா கண் முழிச்சேன், ராணி உன்னை கைபிடிச்சேன். வண்டாடும் சோலையில வண்டு வந்து நிக்கையிலே, வண்டாடும் வண்டாடும் சோலையில வண்டு வந்து நிக்கையில, வண்டு வந்து நிக்கையில வடிவழக காண வந்தேன், வண்டு வந்து நிக்கையில வடிவழக காண வந்தேன். ராசாத்தி ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் முழிச்சேன், ராப்பகலா கண் முழிச்சேன், ராணி ஒன்ன கை பிடிச்சேன், ராப்பகலா கண் முழிச்சேன், ராணி ஒன்ன கை பிடிச்சேன்.
உங்களோட காதல் அந்த மாதிரி, என்னோட காதலை சொல்லிடவா?
கண்டிப்பா சொல்லுங்க, அந்த கதையில சொல்லுங்க.
சொல்லிடவா?
பாடு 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 பாடலாம்.
ஹலோ. சிலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
ஓஹோ
சிலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க. முக்குத்தியின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி விட்டு போக, சொக்குகின்ற வெக்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட, என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க. சிலையில வீடு கட்டவா சேர்ந்து
சேர்ந்து ரசிக்க
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
அடிக்க.
தாவணி நழுவினால் இதயமும் நழுவுதே, அசந்தது முன்விழி அழகினை திருடுதே. தாவணி நழுவினால் இதயமும் அசந்தது முன்விழி அழகினை திருடுதே, ஓவியத்தை திரைமறைவே ஒளித்து வைப்பதே நம்மா.
தாவணி நழுவினால் இதயமும் நழுவுதே,
காற்று மலை சாரலிலே நனைய விட்டால் நியாயமாம். ரசிக வந்த ரசிகனின் விழிகளை மூடாதே, விழிகள் மூடும் போதிலும் விரல்களாலை தேடாதே. சிலையில வீடு கட்டவா,
சேர்ந்து ரசிக்க
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா, தென்றல் அடிக்க.
நீச்சல் அடிக்க.
மன்மதன் சந்நிதி முதல் முறை பார்க்கிறேன், அதனால் தானடி பணியிலும் வேர்க்கிறேன். மன்மதன் சந்நிதி முதல்
முதல் முறை பார்க்கிறேன்.
அதனால் தான் ஐயா பணியிலும் வேர்க்கிறேன். முத்தங்களின் ஓசையிலே பூஜை மணியானதே, செவ்விரலின் ஈரங்களே தீர்த்தம் என்று தோணுதே. கால நேரம் என்பது காதலில் இல்லையா, காமதேவன் கோவிலில் கடிகாரங்கள் தேவையா.
ஆமா கண்டிப்பா.
சிலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க. முக்குத்தியின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி விட்டு போக, சொக்குகின்ற வெட்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட, என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க. சிலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.